வேற யார் வேணுமா குற்றச்சாட்டு வைக்கலாம். எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கலாமா? இதுக்கு முன்னாடி ஆண்டது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் என்ன கண்ணு என்ன குருடா இருந்துச்சா இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தா? விவசாயிக்காக பாடுபடுற தமிழகத்தில் எவ்வளவோ கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகளை நின்று போராடி இருக்கலாம். நீ அங்கே போய் பிஜேபியில் போய் மாநிலத்தில் பிஜேபியை இங்கே தமிழகத்தில் கொண்டு வரதுக்காக போராடின விஷயம் வந்து அவர் பிஜேபியில் போய் ஒரு மாநில தலைவராக இருந்ததுக்காகவே இவர் வந்து மாட்டு சாணி அள்ளுறதுல தப்பு இல்லை. அதிமுக கட்சியை வந்து வீணடிக்கிறதுக்கு வேற யாரும் திட்டம் போட தேவையில்ல, வேற யாரும் வந்து அதை முயற்சிக்க தேவையில்ல. ஏன்னா அந்த கட்சியே வீணா போயிடும். அதை வந்து எடப்பாடி அவர்களே கட்சியை வந்து ஒழிச்சிருவாரு. அதனால அவர் கருத்து கணிப்பை ஏற்றுக்கிறேன். பட் அவர் கருத்து கணிப்பில் யூஸ் பண்ற வார்த்தைகள் வந்து நான் என்னால் ஏற்றுக்க முடியாது.
அப்போ நீங்க திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்களா சார்?
நான் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலை. இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியான அரசியலை பண்றாங்க, மக்களுக்கான அரசியலை பண்றாங்க. அதை தான் நான் வந்து அழுத்தம் திருத்தமாக நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
தினமும் மக்கள் சேவைகளையும் மக்களுக்கான பணிகளையும் அரசு மற்றும் அரசியல் கட்சிகள் மேற்கொள்ளும் செயல்முறைகளையும் உள்ளது உள்ளபடி உங்கள் பார்வைக்கு திருச்சி பொலிட்டிக்கல் லீடர் உங்கள் ரிப்போர்ட்டர் ஹீரா. வணக்கம் சார்.
வணக்கம்.
டுடே கொஸ்டின் போலாமா?
போலாம்.
இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட நெல் கொள்முதல் விவகாரத்துல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவங்க வந்து பத்திரிகையாளர்களிடம் வந்து ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. சோ அதை பத்தி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவங்களும் பேட்டி கொடுத்திருக்காங்க, அவருக்கான பதிலடி கொடுத்திருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க?
ஆமாம், இப்போ வந்து வடகிழக்கு பருவமழை பெஞ்சதில் வந்து நிறைய மாவட்டங்கள், திருவாரூர் மாவட்டங்களாக இருக்கட்டும், மற்ற இதர மாவட்டங்கள், அதாவது இந்த டெல்டா மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து நெல் சாகுபடி வந்து பயிரிட்டு இருந்தாங்க. அதில் நிறைய பயிர்கள் சேதமடைஞ்சது. அது ஒரு சங்கட்டமான ஒரு விஷயமா இருந்தாலும் ஆல்ரெடி வந்து நெல் அறுவடை முடிஞ்சு அந்த நெற்களை வந்து அரசாங்கம் வந்து கொள்முதல் பண்ணியிருக்கு இல்லையா? கொள்முதல் செய்யப்பட்ட அந்த நெல் மூட்டைகள் வந்து மழையினால வந்து சேதமடைஞ்சிருக்கிறது அப்படின்னு தான் அவர் பார்க்குறாரு. ஏன் சேதமடைஞ்சது அப்படின்னா, இடம் வைக்கிற கொள்முதல் பண்ணி
இயற்கை சீற்றத்தால் ஏற்பட்ட காரணத்துக்கு வந்து அது எப்போ
இல்லை, இயற்கை சீற்றம் தான், ரைட்டு தான். இயற்கை சீற்றத்தினால மழை பெய்யுது, அது சரியான பாதுகாப்பான இடத்துல இல்லாதனால அந்த நெல் மூட்டைகள், கொள்முதல் பண்ண நெல் மூட்டைகள்லாம் வந்து மழையினால நனைஞ்சி அது வந்து முளையிட்டுருச்சு அப்படின்னு தான் அவங்களோட பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. அந்த குற்றச்சாட்டு வந்து இப்போ என்னன்னா பெரிய அரசியல் பேச்சாக மாறி இருக்கு. என்ன அரசியல் பேச்சு அப்படின்னா, ஏன் வந்து வந்து நெல் கொள்முதல் பண்ணுறதுக்கான நிலையங்கள் வந்து அமைக்கப்படலை அப்படின்னு சொல்லி அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். யாரு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாரு. வேற யார் வேணுமா குற்றச்சாட்டு வைக்கலாம். எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு வைக்கலாமா? இதுக்கு முன்னாடி ஆண்டது எடப்பாடி பழனிசாமி தான். அவர் என்ன கண்ணு என்ன குருடா இருந்துச்சா இல்லை வேற ஏதாவது பண்ணிட்டு இருந்தாரா? அப்ப அவரும் அதுதானே இருந்தாரு. விவசாயி விவசாயின்னு மட்டும் சொல்றாருல்ல, அப்ப ஏன் இவருக்கு விவசாய பத்தி தெரியலையா? அப்பெல்லாம் அந்த நெல் கொள்முதல் பண்றதுக்கான நிலையங்களை அமைச்சிருக்கலாம்.
அவரும் முன்னாள் முதலமைச்சரா இருந்துட்டு தான் இருந்திருக்காரு.
இருந்தாருல்ல, இருந்திருக்காருல்ல. நானும் விவசாயி நானும் விவசாயின்னு மாறுதட்டு ஒவ்வொரு இதுலுமே போய் சொல்றாருல. அப்ப நீ வந்து இந்த விஷயத்த செய்யலாமா? இப்ப நீ என்ன பண்ண 4 வருஷம், அப்ப நீ மறுபடியும் பண்ணாலும் அதை தானே வந்து பண்ணுவ, சரியா?
யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம் தான். கண்டிப்பா.
நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்லைன்னு சொல்லவே முடியாது.
அதுக்கப்புறம் போன ஆட்சியை விட இந்த ஆட்சியில் வந்து நெல் கொள்முதல் பண்ற நிலையங்கள் வந்து நிறையவே அமைக்கப்பட்டிருக்கு. அது இல்லாம மாநில அரசுகிட்ட இதுக்கான வரைவுரையும் அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து எந்த ஒரு இதுவுமே இது வரலும் வரல. ஆனா இப்ப ஏதோ ஒரு ஆர்டர் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாரு உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து தன் பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த வீடியோ கூட நம்ம இதில் போட்டு இடையில இன்டர்கட்டாக போடலாம். அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நெல்லை பற்றி, நெல் கொள்முதல் நிலையங்கள் இல்லைங்கிறத பற்றி எடப்பாடி சொல்றதுக்கு அருகதே கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவரு தாங்க ஆண்டிருக்காரு, ஆண்டிருக்காருல.
கண்டிப்பா
அப்ப அவருக்கு இல்லாத அறிவு உங்களுக்கு வந்துருமா? அப்ப நான் பண்ணலைங்கிறத நீங்க சொல்லுங்க, ஒத்துக்குங்க. நான் பண்ணல, இதை நான் தவறு செஞ்சுட்டேன், நான் இதை கவனிக்கல, நான் வந்து அடுத்த முறை வரும்போது நான் உங்களுக்கு இதை சரி பண்ண சொன்னேன், அதை சொல்லுங்க. அதை சொல்லுங்க, ஒத்துக்கிறதுக்கு திராணி இருக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு? இல்ல இல்ல. அப்ப எதுக்கு எடுத்தாலும் அரசை குறை சொல்ற, அரசை குறை சொல்லிட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க? அடுத்து வந்து நீங்களும் இப்படிதானே பண்ணுவீங்க. அப்ப நீங்க ஏன் கட்டல அதை சொல்லுங்க. இப்ப உங்க தவிர சொல்லுங்க.
உங்க ஆட்சியில இருக்கப்ப நீங்க கட்டியிருக்கலாம்.
என் ஆட்சியில நானும் தான் ஆண்டினேன், நான் வந்து அவங்க சரியில்லை இவங்க சரியில்லை நீ சொல்றல, இதுக்கு முன்னாடி நீங்க தானே ஆட்சி ஆண்டீங்க. அப்போ வந்து அந்த நெல் கொள்முதல் பண்ற நிலையங்கள் வந்து நான் பண்ணல, கட்டலதும் உன் தப்பு இருக்குல்லங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கட்டலனே நீங்க சொல்றதே ரைட்டு, பார்த்துப்போம் சரியா. அது வந்து வரைவுரையில எத்தனை இந்த கடந்த 4 ஆண்டுகள்ல வந்து எத்தனை கொள்முதல் நிலையங்கள் கட்டியிருக்காங்க, அதுக்கான என்னென்ன அதாவது என்னென்ன வந்து ஒதுக்கீடுகள் வந்து என்னென்ன எவ்வளோ பண்ணியிருக்காங்க, என்னென்ன புதுசாக எவ்வளோ வந்திருக்கு, அதோட டெக்னாலஜி என்ன அப்படிங்கிறது எல்லாமே நம்ம தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஆனால் எடப்பாடி வந்து இந்த அரசியல் பண்ணுறதுக்கு காரணம் என்ன சொல்லுங்க, அது வேணும்ல. இதுக்கு முன்னாடி ஆண்டிருக்கீங்கல்ல, அப்ப நீங்க அந்த விஷயத்த பண்ணீங்களா? நீங்களே பண்ணாம எப்படி எந்த தைரியத்துல வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசை பார்த்து நீங்க வந்து ஒரு குறை சொல்றீங்க? விமர்சனம் வைக்கிறதுனா ஒரு தகுதி இல்லையா விமர்சனம் வைக்கிறதுக்கு? நீங்க இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு நான் இதை பண்ணதை கூட சரி பண்ணலைங்க அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அதை ஒத்துக்கலாம். நீ ஏன் எதுவுமே பண்ணல, அப்புறம் நீ என்ன திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து சரியில்லை அப்படி இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லி சொல்றது, இது எந்த விதத்துல ஏத்துக்கணும்? இதையும் வந்து மக்கள் பேசுறாங்க, இது அரசியல் விமர்சகர்கள் யாருமே கேட்கவும் மாட்டேங்கிறாங்க. போன ஆட்சியில் பொத்தாம் பொதுவாக தான் எல்லாருமே பேசுறாங்க, திராவிட முன்னேற்ற அதாவது திராவிட ஆட்சிகள் வந்து இதுதான் பண்ணுது, திராவிட ஆட்சிகள் இதை தான் பண்ணுது அப்படின்னா திராவிட ஆட்சிகள் எதுவுமே இல்லை.
அப்படின்னா அவங்க ஆட்சி பண்ண நல்ல விஷயத்தெல்லாம் ஏன் வெளியில கொண்டு வர மாட்டாங்க?
அதை தான் சொல்றேன். அப்ப அரசியல் விமர்சகர்களும் அதையும் பேசணும்ல, அரசியல் விமர்சகர்களும் இருக்காங்க, அப்ப அவங்களும் இதை பேசணும்ல. எந்த அரசியல் விமர்சகர்களும் அதை பத்தி பேசுறதே கிடையாது. எல்லாமே பொத்தாம் பொதுவா சொல்லிடுறாங்க, திராவிட கழகங்கள் தான் அந்த மாதிரி பண்ணுது, இத்தனை ஆண்டு காலம் ஆண்டு இருக்கு திராவிட கழகங்கள். இப்ப இந்த நெல்லு இது வந்து இன்னைக்கு நேத்து நடக்கிற விஷயம் இல்லை, ஒவ்வொரு முறையும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஒவ்வொரு ஆண்டு காலமா இது நடந்து கொண்டுதான் இருக்கு. இதை வந்து
மழைக்காலங்கள்ல நெல் கொள்முதல் பண்ற நிலையங்கள்ல வெளியே வந்து இதுக்கு முன்னாடி ஆண்ட எடப்பாடி அவர்கள் இது இருந்ததான் அந்த வீடியோ இருக்கு, நம்ம இன்டர்நெட்ல போடுறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பல மூட்டைகள் வந்து அதாவது ஒரு வெட்ட வெளியில அடுக்கப்பட்டு மழையில நனைஞ்சு அவ்வளோ கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான 1,00,000 மூட்டைகளுக்கு மேலே வந்து சேதமடைஞ்சு, மழையில சேதமடைஞ்சு அது ஒரு தார்பாய் கூட போத்தாம சேதமடைஞ்ச வீடியோ காட்சிகள்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் உங்க ஆட்சியில் நடக்கலையா? அப்ப நீங்க அதை பத்தி பேசுங்க, அதுக்கு நீங்க ஒரு வரவுரை சொல்லுங்க. இந்த மாதிரி எங்களோட ஆட்சியில நாங்க அந்த மாதிரி இருந்துச்சு, நாங்க இதெல்லாம் சரி பண்ணணும்னு நினைச்சோம், அதுக்குள்ள நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்துருச்சு, மக்கள் தேர்ந்தெடுத்த ஆட்சி வந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துருச்சு, இதை சரி பண்ணோம்னா இந்த பிரச்சனையை வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்னு ஆக்கப்பூர்வமான பதில் என்னைக்காவது வந்து எடப்பாடி பழனிசாமி சொல்றாரா? இல்ல. ஏன்னா அவர் சொல்ல மாட்டாரு. எல்லாமே அரசியல். இப்ப வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை வந்து காரி துப்பி மக்கள்கிட்ட ஒரு பொய்யான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இவங்க வந்து ஆட்சியில் வந்து உக்காந்திக்கணும். ஆட்சியில் வந்து உக்காந்தோன்னே நெல் கொள்முதல் பண்ற இடம்லாம் கொள்முதல் பண்ற இடம்லாம் கட்டித்தர மாட்டாரு. இப்போ விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே அவர் சொந்தமா இடம் வச்சிருக்காரு பத்தியா, அங்க வந்து டோட்டலா எல்லாத்துக்குமே கட்டி விட்டுருவாரு, எல்லாம் கொண்டு போய் அங்க அடுக்கிக்கிங்க அப்படின்னு சொல்லி தான தர்மம் பண்ணிடுவாரு. எல்லாம் அரசியலுங்க, வெற்று அரசியல். யாருமே ஆக்கப்பூர்வமான பதிலை வந்து சொல்லவே மாட்டாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, நீங்க வந்து மக்களுக்கு ஆனா அரசியலை பண்ணணும்னு நினைக்கிறீங்கல்ல, நீங்க ஒரு இத்தனை ஆண்டு காலம் வந்து ஆட்சி பண்ணிருக்கீங்களா, ஆட்சி பண்ணாதவரா? அரசு
ஆல்ரெடி ஆட்சியில இருந்து தான் வந்திருக்காரு.
ஆட்சியில இருந்திருக்கீங்களா தெரியும்ல.
அப்படி இருக்கப்ப அவருக்கு தெரியணும் இயற்கை சீற்றத்தால ஏற்பட்ட காரணத்துக்கு எப்படி இவங்க காரணம் ஆவாங்கன்ட்டு.
இல்ல நீங்க இருக்கும்போது மழையே வரலையா? எடப்பாடியார் இருக்கும்போது மழையே வரலையா? இது போன்ற வந்து நெல் கொள்முதல் பண்ணி வச்ச நிலையங்கள்ல தண்ணி பூரலையா? இல்ல மூட்டை நனையலையா?
மழை வரலங்க, அவன் ஃபுல்லா வெயில் வந்திருக்கு, அவர் பார்க்கல.
என்ன எது என்ன அப்ப நடந்திருக்கு? எதுவுமே நடக்கல. இந்த ஆட்சியில தான் மழை வந்திருக்குது, இப்பதான் நெல்லு மூட்டை நனையுது அப்படின்னு நீங்க சொல்லுங்க, ஏத்துக்கலாம். உன் ஆட்சியில நடந்திருக்குல்ல, அப்ப நீங்க சொல்லணும்ல அந்த விஷயத்த. அப்ப இந்த அப்டேட் பண்ணணும். அப்ப இந்த அப்டேட் பண்ணாததுக்கு தான் அந்த காரணம், எங்க மேல தப்பு இருக்கு, ஆனா நீங்க வந்து இதை செஞ்சிருக்கணும் அப்படின்னு அந்த விவரத்தை சொல்லு. பொத்தாம் பொதுவா வரல, இது வந்து ஆட்சி சரியில்லை, இந்த அரசு வந்து சரியில்லை அப்படின்ற நீ என்ன வந்து என்னத்தை வந்து பண்ண போற? இதெல்லாம் வந்து அரசியலுக்காக வந்து வெற்று விளம்பரத்துக்காக இவர் ஓடி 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 சும்மா போய் விவசாயிகளை போய் பார்க்கறது, நெல்லை தூக்கி கையில வச்சுக்கிறது, பார்க்கறது, என்ன இதெல்லாம்? இதெல்லாம் வந்து ஒரு டோட்டலா வந்து ராங்கான அரசியல், வெரி ராங் ப்ரோ. இப்போ வந்து விஜயோட டயலாக் வந்து மற்ற எல்லா கட்சிக்கும் நம்ம சொல்லலாம், இல்ல கரெக்டு தான்.
அது என்னவோ உண்மைதான்.
என்னன்னா நீங்க ஆண்டிருக்கீங்க சரிங்களா, உங்களுக்கு தெரியாதா?
நீங்க ஆட்சியில இல்லாம வந்து பேசினா ஓகே, நீங்க ஆல்ரெடி அந்த ஆட்சியில இருந்துட்டு அந்த பொசிஷன்ல இருந்து தான் வந்து பேசுறீங்க அப்படிங்கிறப்ப அந்த இயற்கை சீற்றத்தால ஏற்பட்ட ஒரு ரீசன்காண்டி வந்து பேசுறது தப்பு தான்.
அதை தான் நானும் சொல்றேன். இதெல்லாம் வந்து அரசியலுங்க. இயற்கை சீற்றங்கள் வராமல் இருக்காது. வெயிலும் மழையும் வந்து அந்தந்த சீசனுக்கு வந்து நன்மையும் வரும், கெட்டதும் தீமையும் வரும் சரிங்களா? அப்போ அதை வந்து எந்த அளவுக்கு வந்து அடுத்தடுத்து அப்டேட் பண்ணுறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர, ஒரு விமர்சனங்கள் வந்து ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் இருந்தால் அது நல்லது. மற்றவங்களாம் பேசுகிற மாதிரி இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் வந்து தேவையில்லாத வந்து இந்த அமௌண்ட் வாங்கிட்டு ஒரு சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க பார்த்தீங்களா, ஒரு தரக்குறவாக பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள மாதிரி அவங்களுக்கும் உங்களுக்கு என்னங்க வித்தியாசம் இருக்குது? எதுவுமே இல்லைல்ல. ஆக்கப்பூர்வமாக ஏதாவது சொல்லுங்க, சிந்தனையா சொல்லுங்க. இந்த ஒரு ஒரு விபத்து நடந்துருச்சா, இந்த விபத்து நடக்கக்கூடாததுக்கு என்ன பண்ணணும், நாங்கள் அதை செய்யலைங்க, நீங்கள் அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க. உங்களை நாங்கள் உண்மையே போட்டுறோம். நீங்கள் அதை சொல்லாமல் அரசு வந்து தப்பு பண்ணிருச்சு, அரசு கொள்ளையடிக்குது, அது பண்ணிருச்சு, இது பண்ணிருச்சு, நீங்கள் கொள்ளையடிக்கல, இவங்க கொள்ளையடிக்கிறாங்க, அதான் அரசியல்.
முன்னாள் பாஜக மாநில கட்சி தலைவர், முதல்ல நான் விவசாயி அப்புறம் தான் அரசியல்வாதின்னு சொல்லிட்டு நியூஸ்ல வந்து பார்த்திருப்போம். அவரோட வீடியோஸ் மாட்டு ஸ்தானம் அல்லியே அண்ணாமலைன்னு சொல்லிட்டு ஹெட்லைன்ல போட்டிருந்தாங்க. ஸோ எதுக்கு இப்போ அவர் வந்து மக்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு? எதுக்கு இந்த மாதிரி அவர் சொல்லணும்? முன்னால் நான் வந்து விவசாயி, இப்போ நான் வந்து அரசியல்வாதி அப்படின்னு ஏன் இந்த மாதிரி மக்களுக்கு சொல்லணும்? என்ன விஷயம்?
அண்ணாமலை அவர்கள் வந்து விவசாயி தான், நம்ம அதை வந்து மாற்று கருத்துல இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து கர்நாடகத்தில் காவல்துறையில் இருக்கும்போது ஒன் ஆஃப் the inspiration மேனாக தான் எல்லாத்துக்குமே திகழ்ந்தார்.
கண்டிப்பா
ஏன்னா அந்தளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க் பர்சன், நல்ல ஒரு நாலேஜ் பர்சன் கூட.
ரொம்ப ஹார்ட் ஒர்க் பர்சன்.
அவர் வந்து எப்போ வந்து பிஜேபியில் வந்து மாநில தலைவராக இணைஞ்சு அவர் வந்து பிஜேபியோட கொள்கையை வந்து எடுத்துகிட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து பேச ஆரம்பித்தாரோ அப்போவே வந்து அவர் வந்து அண்ணாமலை அவர்களாகவும் ஏற்றுக்க விரும்பல, விவசாயமுமே ஏற்றுக்கல. ஏன்னா எத்தனை வந்து விவசாய சீற்றங்கள் வந்து அழிஞ்சிருக்கு, இது விவசாய நிலங்கள் அழிக்கப்பட்டிருக்கு, எத்தனை சேதங்கள் வந்து நடந்திருக்கு. இத்தனை இயற்கை சீற்றத்தில் பிஜேபி அரசு வந்து தமிழகத்துக்கு என்ன செஞ்சிருக்குன்னு பார்த்தா ரொம்ப கம்மி தான். சரிங்களா? நம்ம தமிழக அரசில் ஆண்ட மக்கள் தான், அரசியல் ஆட்கள் தான் வந்து நமக்கு வந்து நிறைய நிவாரணங்களும் சரி, நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா?
திராவிட கழக முன்னேற்றம் தான் வந்து மக்களுக்கு அதிகமாக பண்ணிட்டு வராங்க.
ஆட்சியில் ஆண்ட அம்மையார் ஜெயலலிதாவாக இருக்கட்டும், எம்ஜிஆர் காலத்துல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா,
தமிழகத்தில் உள்ள ஆட்சி செஞ்சவங்க மட்டும்தான் மக்களுக்கு அதிகமாக செஞ்சு கொண்டு வராங்க.
ஆமாம், நம்ம தமிழக மக்களுக்கு எந்த ஒரு இது இருந்தாலும் ஃபஸ்ட்டு நிற்கிறது நம்ம தமிழக அரசு தான்.
தமிழக அரசு தான்.
சரிங்களா? ஆனால் பிஜேபியை பொறுத்தளவு நம்ம தமிழகத்துக்கு எல்லாமே பார்த்து பார்த்துலாம் செய்யறதில்ல, பிடிச்சி பிடிச்சி செய்கிறாங்க. ரொம்ப வந்து கேட்டோம்னா ஒரு வருஷம் ஆயிரும், இந்த கட்சி ஆட்சி முடியிற டைம்ல தான் நமக்கு வரும். இந்த மாதிரிலாம் நிறைய மாநில அரசு வந்து நமக்கு வந்து சரியான நிவாரணத் தொகையெல்லாம் தரதில்லை. ஆனால் அவங்களோட போயிட்டு நீங்கள் அது இந்த கட்சியில் ஒரு மாநில தலைவராக இருந்தது, அந்த கட்சியோட மாநில தலைவராக ஆனதுக்கப்புறம் நீங்கள் விவசாயிகள் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. சரிங்களா? விவசாயிக்காக பாடுபடுற தமிழகத்தில் எவ்வளவோ கட்சிகள் இருக்குது, அந்த கட்சியில நின்று போராடி இருக்கலாம். நீ அங்கே போய் பிஜேபியில் போய் மாநிலத்தில் பிஜேபியை இங்கே தமிழகத்தில் கொண்டு வர்றதுக்காக போராடின விஷயம் வந்து அவர் அந்த பிஜேபியில் போய் ஒரு மாநில தலைவராக இருந்ததுக்காகவே இவர் வந்து மாட்டு சாணி அள்ளுறதுல தப்பு இல்லை.
நடிகர் கருணாஸ் அதிமுக கட்சியை ரொம்ப பயங்கரமா வந்து விமர்சிக்கிறாரு. எதனால வந்து?
ஏன்னா அவர் வந்து போன முறை வந்து, அதாவது கடந்த முறை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆட்சி அமைக்கும் போது அவர் வந்து அதில் ஒரு எம்எல்ஏவாக இருந்தார். ஏன்னா அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி அவருக்கு வந்து நல்லாவே தெரியும். அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக கட்சியை வந்து வீணடிக்கிறதுக்கு வேற யாரும் திட்டம் போட தேவையில்ல, வேற யாரும் வந்து அதை முயற்சிக்க தேவையில்ல, ஏன்னா அந்த கட்சியே வீணாக போயிடும், அதை வந்து எடப்பாடி அவர்களே கட்சியை வந்து ஒழிச்சிருவாரு, அதனால வேற யாரும் அதிமுக கட்சியை ஒழிக்கணும்னு நீங்கள் நினைக்கவே தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு தக்லைஃபான ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. அதனால அவர் ஏன்னா அந்த கட்சியை பற்றி அவருக்கு நிறைய தெரிஞ்சிருக்கு, அதில் இருந்து அந்த கட்சியில இருந்து அவர் வந்து அந்த ஒவ்வொரு செயல்முறைகளையும் பார்த்துருக்காரு. அதனால அவர் வந்து விமர்சனம் பண்றாரு, அது சரிதானே.
ஏன்னா எடப்பாடி அவர்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கான தலைவர்லாம் சொல்ல முடியாது.
சாணக்கியா சேனலோட அரசியல் விமர்சகர் திரு ரெங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து கருத்து கணிப்பை நீங்க வந்து ஏத்துக்கிறீங்களா? அவர் சொன்ன கருத்து கணிப்பை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
பாண்டே சாருக்கு ஃபர்ஸ்ட் என்னோட வணக்கம். என்னன்னா அவரோட கருத்து கணிப்பை வந்து நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் அவர் என்னன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அவர் ஏற்றுக்க மாட்டார், அதை முன்மொழிய மாட்டார், இந்த மாதிரி பண்ணுவார். இப்போ எப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி உடையாமல் அவர் சொல்ற விஷயம், அவர் சொல்றது எப்படி கருத்து கணிப்பு, அவரோட கருத்து கணிப்பு எப்படி இருக்குன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் வந்து கூட்டணி உடையாத வரையிலும் திமுகவுக்கு வந்து தோல்வி கிடையாது அப்படிம்பாரு.
திமுக கட்சியோட கூட்டம் உடையாத வரைக்கும் மற்ற கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொல்றாரு.
கூட்டணி அந்த மாதிரி சொல்லுவார்.
ஆமா,
ஆனால் ஒரு தடவை கூட அவர் என்ன சொல்ல மாட்டார், இந்த அதாவது ஸ்டில் now வரலும் திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல மாட்டார். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த வெற்றிங்கிற வார்த்தையை சொல்ல மாட்டார், எப்பவுமே சொல்ல மாட்டார். ஆனால் பிஜேபி பற்றி நிறைய பேசுவார். பிஜேபி அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, இப்படி வந்தால் பயங்கரமாக பண்ணலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஹிண்ட் கொடுப்பாரு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம், இதுவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் வெற்றி அடையும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் வந்து சொல்ல மாட்டார். அதை வந்து வேற மாதிரி பேசுவார். ஏன்னா சொன்னோம்னா மக்கள் மத்தியில் ஒரு ஸ்பார்க் உருவாகும். ஆமாவா? அதனால அவர் வந்து அதனால இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி பேசுவார், திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள் வந்து கூட்டணிகள் வந்து உடையாத வரலும் அவங்கள வந்து வெற்றி கனியை வந்து அவங்களால இது பண்ண முடியாது.
மக்களுக்கு சொன்னாதான் தெரியும்.
அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லாமல் யாருக்கும் வெற்றி வாய்ப்பு கிடையாது அப்படிம்பாரு. அப்போ இதுலையும் கோத்துருவாரு, அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோத்துருவாரு. அங்கே வந்து விட்டு கொடுக்க மாட்டார். ஏன்னா இப்போ அவங்க கூட்டணி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பிஜேபியோட கூட்டணி, அதனால அவரை வந்து அங்கே கோத்துருவார்.
அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணின்னு சொல்றீங்க.
கூட்டணின்னு அவர் வந்து அதை பிரபலப்படுத்துவார். அதிமுகவையும் பிஜேபியும் வந்து அவர் வந்து பிரபலப்படுத்துவாரே தவிர திமுக வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கு, வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி இந்த இப்போ கள நிலவரப்படி திமுக தான் வெற்றி அப்படின்னு சொல்ல மாட்டார். ஆனால் இதை மாற்றி சொல்லுவார். எப்படின்னா இப்போ ஸ்டில் now வரலும், இன்றைய நாள் வரலும் திமுக கூட்டணி உடையாத வரையிலும் மற்ற கட்சிகளுக்கு வெற்றி கிடையாது, வெற்றி வாய்ப்பு கிடையாது அப்படிம்பாரு. இதை இப்படி சொல்லலாம்ல. அவர் வார்த்தை ஜாலங்கள் என்ன வேணுமோ அவர் பேசுவார். ஆனால் அவருக்கு இந்த வார்த்தை ஜாலங்கிறது பெரிய விஷயம் கிடையாது, சரிங்களா? ஆனால் இப்படி சொன்னால் இவர் வந்து திமுகவை வந்து ஏற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி மற்ற இடத்துல பேசுகிறோம், திமுகவுக்கு இவரே வந்து பிரச்சாரம் பண்ணுறாரு அப்படின்னு ஆயிரும்னு சொல்லிட்டு இவர் வந்து அதெல்லாம் பேச மாட்டேங்கிறாரு. ஆனால் அப்படி இல்லை, அதை வந்து தெளிவாக சொல்லிடணும்ல மக்களுக்கு. அப்படி சொன்னால் இவர் வந்து திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகம், இன்னும் பலமாயிடும் அப்படின்னு நினச்சிட்டு அவர் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதனால் அவர் கருத்து கணிப்பை ஏற்றுக்கிறேன். பட் அவர் கருத்து கணிப்பில் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் வந்து நான் என்னால் ஏற்றுக்க முடியாது.
அப்ப நீங்க திமுகவுக்கு வந்து சப்போர்ட் பண்றீங்களா சார்?
நான் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணலை. இப்போ இருக்க அரசியல் சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் சரியான அரசியலை பண்ணுறாங்க, மக்களுக்கான அரசியலை பண்ணுறாங்க. அதை தான் நான் வந்து அழுத்தம் திருத்தமாக நான் ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே சார், உங்களுடைய கருத்துக்களை வந்து பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். பாய். நான் உங்கள் ரிப்போர்ட்டர் ஹீரா.